அனைத்து tamil நண்பர்களுக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவில் எங்கள் ஊரில் பதினோரு நாள் திருவிழா நடந்ததுங்க. கிட்டத்தட்ட திருவிழானா வந்து பார்த்தீங்கன்னா எல்லா ஊரையும் சேர்ந்து ஒன்றா கொண்டாடுற ஒரு விஷயம். பதினோரு நாள் நான் இதுக்கு எங்கள் ஊரில் வந்து பார்த்தீங்கன்னா கொண்டாந்து நான் பார்த்ததும் இல்லை. இதுதான் ஃபஸ்ட் டைம் வந்து பார்த்தீங்கன்னா ஊரில் இருக்கிறேன். ஏன்னா நான் டூ தௌசண்ட் செவனில் இங்கேருந்து போயிட்டு திருப்பி ரெண்டாயிரத்தி பதினெட்டில் தான் திருப்பி ஊருக்கு வந்தேன். ரெண்டாயிரத்தி பதினெட்டில் வந்தாலும் திருப்பி ஒசூரில் தான் ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன். எல்லாமே கிட்டத்தட்ட பதினோரு நாள் இப்போ இங்கே தான் இருந்தேன். எப்படி கொண்டாடினாங்கன்றதை சிம்பிளாக இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்குது, அதை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதுதாங்க எங்கள் ஊர் பெருங்காஞ்சிங்க. மெயின் ரோட்லேருந்து ஷூட் பண்ணிட்டுருக்கேன். இந்த சீரியல் தாங்க ஃபஸ்ட்டு வந்து பயங்கரமாக அட்ராக்ஷனாக இருக்குது. ரொம்ப சூப்பராக பண்ணியிருக்காங்க அந்த சீரியல் வந்து பார்த்திங்கன்னா சிவனும் பார்வதி ஒன்றா இருக்கிற மாதிரி சொல்லிட்டு நல்லா இருந்துச்சு. அதே போல் ஒவ்வொரு தெருவுலையும் வந்து பார்த்திங்கன்னா இந்த லைட் வந்து பார்த்திங்கன்னா எங்கள் வீடு, அதாவது ரோட்லேருந்து வந்து பார்த்திங்கன்னா ஊர் ஃபுல்லாக தாண்டி கடைசியில் எண்டு வரைக்கும் எங்கள் வீடு தான் கடைசி வீடு. அது அடுத்தது இன்னொரு வீடு இருக்குது. அந்த வீடு வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா சீரியல் செட் வந்து லைட் செட் வந்து பார்த்திங்கன்னா போட்டிருக்காங்க. ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா கோவில், இதுதாங்க மெயின் கோவில், சிவபெருமான் கோவில். பத்து நாள் திருவிழா கொண்டாடுறோம். இது வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு நாள் அலங்காரம்லாம் பார்த்திங்கன்னா பத்து நாள் இப்படி தான் இருக்கும். ஃபஸ்ட்டு நாள் வந்து பார்த்திங்கன்னா விநாயகருக்கு பூஜை பண்ணி, அதாவது விநாயகர் தான் முதல் முதல் கடவுள் அது இல்லையா, அதனால் அவருக்கு பூஜை பண்ணி தான் ஸ்டார்ட் பண்ணாங்க. ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா அவரோட வாஷ் அவரோட வாகனத்துக்கு வந்து மூஷிக வாகனம் அலங்காரம் பண்ணி வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஊர் திருவிழா வந்து பார்த்திங்கன்னா ஸ்டார்ட் ஆயிடுச்சுங்க. ஃபஸ்ட்டு டே வந்து பார்த்திங்கன்னா விநாயகர் வந்து பார்த்திங்கன்னா பூ பூஜை பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டு நாள் வந்து பார்த்திங்கன்னா ஆரம்பித்தாச்சு. அது ஃபஸ்ட்டு இந்த தெரு மட்டும் தாங்க ஊர்வலம் வரும். அப்படியே வந்து பார்த்திங்கன்னா இது ரெண்டாவது நாள் வந்து பார்த்திங்கன்னா கோவிலாண்ட போய் நான் எடுத்த வீடியோ வந்து பார்த்திங்கன்னா இது எங்கள் கோவில் பகலில் பார்த்திங்கன்னா தெரியும். இந்த இந்த பேனரில் இருக்குது பார்த்திங்கன்னா இது அப்படியே வந்து பார்த்திங்கன்னா பத்து நாள் அப்படியே நடக்கும். இது வந்து டெய்லி வந்து பார்த்திங்கன்னா சாமிக்கு பூஜை பண்ணி அலங்காரம் பண்ணி காலையில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரவுண்டும், அதாவது ஊர்வலமும், ஈவினிங் வந்து பார்த்திங்கன்னா அதே போல் சாயந்தரமாக ஏழு மணிக்கு மேலே பூஜை பண்ணிவிட்டு ஒரு ரவுண்டும் வந்து பார்த்திங்கன்னா சாமி வரும். டெய்லி வந்து பார்த்திங்கன்னா இந்த அலங்காரம் நடக்கும். ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு வாகனம் மாதிரி டெய்லி வருங்க சாமி வந்து பார்த்திங்கன்னா. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கோவிலுக்குள்ளே வந்து பார்க்கலாம். அதாவது இப்போ இன்னைக்கு கொடியேற்றம் ரெண்டாவது நாள் வந்து பார்த்திங்கன்னா காலையில் கொடியேற்றுவாங்க. கோயில் வந்து பார்த்திங்கன்னா பூஜை பண்ணிவிட்டு இப்போ கோயிலுக்கு வெளியில் தான் நான் ஷூட் பண்ணிட்டுருக்கேன். இதில் இருக்குது பாருங்க, அப்படியே இந்த பத்து நாள் திருவிழா என்னென்ன நடக்குன்றது அப்படியே டீட்டெயிலாக போட்டுருக்காங்க. நானே பல வருஷம் கழிச்சு இதுதான் ஃபஸ்ட் டைம் வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் ஊரில் வந்து பார்க்குறேன். கிட்டத்தட்ட நான் சின்ன வயசில், அதாவது பன்னெண்டாவது படிக்கிற வரைக்கும் வீட், அதாவது பெருங்காஞ்சியில் இருந்தேன். அப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா வேறு பிரச்சனையால் ஊரை விட்டு நாங்கள் வெளியே போயிட்டோம், ஒசூர் போயிட்டோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா திருப்பி இங்கே வந்துருக்கிறேன்.
கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி பதினெட்டு ஃபஸ்ட் டைம் வந்தேன். இப்போ தான் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர் தான் ஃபுல்லாக வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்துருக்கேன். இங்கே மேரேஜ் எல்லாமே ஆகிடுச்சு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கொடியேற்ற பூஜை நடந்துகிட்டு இருக்குங்க கோயிலுக்குள்ளே. இது ரெண்டாவது நாள் வந்து பார்த்திங்கன்னா கொடியேற்றம் காலையில் வந்து பார்த்திங்கன்னா பூஜை பண்ணிகிட்டு இருக்காங்க. இந்த பூஜை முடிச்சுட்டு ஈவினிங்காக வந்து பார்த்திங்கன்னா சாமி வந்து பார்த்திங்கன்னா ஊர்வலம் வருங்க. இந்த கொடிக்கம்பம் இந்த கொடிக்கம்பம் தான் பார்த்திங்கன்னா ரொம்ப நாள் இல்லாமல் இருந்தது. இந்த கொடிக்கம்பம் ரொம்ப நாள் கிட்டத்தட்ட நாங்கள் சின்ன வயசாக இருக்கும்போது பெரிய ஃபங்க்ஷன்னா நான் ரெண்டாயிரத்தி அஞ்சுன்னு நினைக்கிறேன் கும்பாபிஷேகம் பண்ணாங்க. அதுதான் பெரிய கோவில் திருவிழாவே. இப்போ வந்து பார்த்திங்கன்னா முதல் நாள் வந்து பார்த்திங்கன்னா விநாயகர் வந்தாரா, அலங்காரம் பண்ணி கூப்பிட்டுட்டு வந்தாங்க ஊர்வலமாக வந்து பார்த்திங்கன்னா. ரெண்டாவது நாள் வந்து பார்த்திங்கன்னா சாமி அலங்காரம் பண்ணி கூப்பிட்டுட்டு வந்தாங்க. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு. மூணாவது நாள் வந்து பார்த்திங்கன்னா அசுர வாகனம்னு சொல்லுவாங்க. அதே போல் நாலாவது நாள் வந்து பார்த்திங்கன்னா அன்ன வாகனம், அது வந்து பார்த்திங்கன்னா அன்ன பறவை இருக்குல்லையா, அந்த வாகனத்தை அலங்காரம் பண்ணி கூப்பிட்டு வந்தாங்க. அஞ்சாவது நாள் வந்து பார்த்திங்கன்னா வாசுகி வாகனம், அதாவது பாம்பு படுக்கை மாதிரி. அதே போல் ஆறாவது நாள் வந்து பார்த்திங்கன்னா ரிஷப வாகனம், அதாவது காலை மேலே வர மாதிரி சாமி வந்து பார்த்திங்கன்னா. ஏழாவது நாள் வந்து பார்த்திங்கன்னா யானை, யானையை அலங்காரம் பண்ணி யானையோட இது மாதிரி. எட்டாவது நாள் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கே தெரியும், இது தனியாகவே ஒரு வீடியோ போட்டுருப்பேன். ரொம்ப நல்லா அதாவது பார்த்திங்கன்னா தேர் திருவிழா ரொம்ப நல்லா கொண்டாடுவாங்க. அன்றைக்கி ஃபுல்லாக தேர் வந்து பார்த்திங்கன்னா எல்லோரும் மக்கள் வந்து பார்த்திங்கன்னா இழுத்துட்டு போவாங்க ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா. ஒன்பதாவது நாள் வந்து பார்த்திங்கன்னா குதிரை வாகனம், குதிரை வந்து பார்த்திங்கன்னா அலங்காரம் பண்ணி எடுத்துகிட்டு வருவாங்க. அதே போல் இந்த வீடியோ வந்து பார்த்திங்கன்னா வாட்ஸ்அப்பில் எங்கள் குரூப்பில் போட்டிருந்தாங்க. நல்லா பண்ணியிருக்காங்க இந்த வருஷம் வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக இருந்துச்சு. ஒவ்வொரு நாளும் ஒரு அலங்காரம் பண்ணி நானே அசந்து பார்த்தேன். அதாவது இவ்வளோ பெருசாக பண்ணாங்க நான் எதிர்பார்க்கல. பத்தாவது நாள் வந்து பார்த்திங்கன்னா சிவபெருமானும் பார்வதியும் அலங்காரம் பண்ணி வந்து பார்த்திங்கன்னா அன்றைக்கி நடக்கும் பத்தாவது நாள். இது வந்து பார்த்திங்கன்னா கடைசி நாள் திருவிழாங்க. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா கடைசி நாள் இல்லையா, அதனால் நிறைய வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி சாமிக்கு கல்யாணம் பண்ணிவிட்டு அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சாப்பாடுலாம் வந்து பார்த்திங்கன்னா இங்கேயே போடுவாங்க. அப்புறம் உள்ளே வந்து பார்த்திங்கன்னா ஏதோ ஃபங்க்ஷன் ஏதோ நடக்குது போல இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா எங்கள் அம்மன் கோயில், ஓம் சக்தி கோயில். இந்த பாருங்க, இங்கே பாருங்க, சாப்பாட்டுக்கு எல்லாமே ரெடி பண்ணிட்டுருக்காங்க. பந்தல் போட்டு எல்லாம் ரெடி பண்ணிட்டுருக்காங்க. உள்ள சாமிக்கு வந்து பார்த்திங்கன்னா போய் இப்போ கல்யாணம் நடந்து நடந்துட்டு இருக்கு, பூஜைலாம் நடந்துட்டு இருக்கு. சின்னதாக ஃபங்க்ஷன் பரதநாட்டியம் வச்சுருக்காங்க போல இருக்குது. எல்லாம் பார்த்துட்டு வருவோம். சரி, இப்போ வந்து பார்த்திங்கன்னா கோயிலுக்கு உள்ளே போகலாங்க.
அப்படியே வெளியெல்லாம் அப்படியே கொஞ்சம் நல்லா ஷூட் பண்ணிக்கிட்டு அப்படியே உள்ளே போகலாங்க. இப்போ உள்ளே போகலாம் கோயிலுக்குள்ளே. உள்ளே வந்து பார்த்திங்கன்னா உள்ளே வந்தாச்சு. இப்போ இங்கே பரதநாட்டியம் வந்து பார்த்திங்கன்னா நடந்துட்டு இருக்குங்க. இங்கே வந்து பார்த்திங்கன்னா பசங்க வந்து பார்த்திங்கன்னா நல்லா பண்ணிட்டு இருக்காங்க. உள்ளே வந்தோடனே லெஃப்ட் சைடில் வந்தோடனே அதுதான் இந்த இடம். ஆக்சுவலாக நாங்கள் சின்ன வயசுலேருந்து வந்து இதாங்க எங்கள் நாங்கள் அதிகமாக கிரிக்கெட் விளையாடுவோங்க. இங்கே வந்து பார்த்திங்கன்னா பசங்க வந்து பார்த்திங்கன்னா இங்கே தான் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் சின்ன வயசில் இருக்கும்போது அதிகமாக இங்கே விளையாடிருக்கோம். அப்போல்லாம் டோர் எப்போவுமே கோயில் ஓப்பனில் தான் இருக்கும். நாங்கள் வந்து கிரிக்கெட் நிறையா இங்கே விளையாடிருக்கோம். அதே போல் வெளியே வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு அந்த இடம் காமிச்சோம் பார்த்தீங்களா, ஷூட் பண்ணிட்டு அங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா வயல்லாம் இருக்குது. இப்போல்லாம் முன்னெல்லாம் கிரவுண்டு தான், இப்போல்லாம் பயிர் வைக்கிறாங்க. இப்போ தண்ணி இருக்குது. அப்போல்லாம் தண்ணி கிடையாது, ஒன்றும் கிடையாது, பயிரே கிடையாது. ஃபங்க்ஷன் வந்து வந்து நடந்துகிட்டு இருக்குங்க. நல்லா இருந்துச்சு. நானும் கொஞ்ச நேரம் பார்த்தேன். அப்படியே இதுக்கு லெஃப்டில் வந்து பார்த்திங்கன்னா சாமி கல்யாணம் செம கூட்டங்க. அதில் சரியாக வீடியோ எடுக்க முடியல. இதே வந்து பார்த்திங்கன்னா என் ஒய்ஃப் உட்காந்து எடுத்து கொடுத்தாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா அவங்க மொபைலில் இருந்தது. இது வந்து பார்த்திங்கன்னா ஆ நம்ம ஊரில் இவ்வளோ பெருசாக நடக்குது, நல்லாயிருக்கு. அதே போல் ஒரு கோவிலுக்கு போகணுன்னு வச்சுக்கோங்க, ஒரு அமைதி கிடைக்குங்க. மனசில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அமைதி கிடைக்கும். சில பிரச்சனைலாம் இருக்கும், ஆனாலும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அமைதி கிடைக்கும். பரதநாட்டியம் முடிஞ்சிச்சுங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் நடந்துருந்தாங்க. இங்கே பாருங்க, இங்கே லெஃப்ட் சைடில் தெரியுதுங்களா, இங்கே தான் வந்து பார்த்தீங்கன்னா சாமி கல்யாணம் நடக்குது. இங்கே ஆப்போசிட்டில் வந்து பார்த்தீங்கன்னா இப்படி தான் இதுதான் கோவில் உள்ள.
ஓம் நமச்சிவாயா.
நான் இப்படி வந்து இப்போ லெஃப்ட் சைடில் வந்துட்டு இருக்கிறேன்.
இதுவரை ஸ்ரீ நடராஜ நாட்டியாலயா ஆற்காடு மாணவர்கள்
ஆ இதுதான் வழி. பசங்க நின்றுட்டு பாருங்க, அப்படியே ஸ்ட்ரெயிட்டாக இருக்கும். அந்த ஸ்ட்ரெயிட்லேருந்து லெஃப்ட் சைடில் வந்தால் கோவில் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கும்.
பரதநாட்டிய நிகழ்ச்சி நடைபெற்றது. அனைவரும் இந்த பரதநாட்டிய நிகழ்ச்சியை கண்டுகளித்து எங்களுக்கு ஒத்துழைப்பு தந்தமைக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
வீடியோவே பிடிக்க முடியலங்க, வெறும் கூட்டம், சாமியே சரியாக தெரியல. சரி சாமி எப்படி இருந்தாலும் வெளியே வரல பார்த்துக்கலாம் சொல்லிட்டு அது பாருங்க.
ஓம் நமச்சிவாயா.
என்னால் முடிஞ்ச வரைக்கும் ஷூட் பண்ணால் தெரியல. இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா ஜூம் பண்ணாலும் எனக்கு தெரியல. வந்து பார்த்தீங்கன்னா சாமி கேமராவில் தெரியல, நான் கண்ணால் பார்த்தேங்க. கேமராவில் வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ தெரியல. ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா கோவிலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஏழு மணிக்கு போயிட்டு வெளியே வரதுக்கு அங்கேருந்து வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் எங்களுக்கு ஆயிடுச்சு எயிட் தேர்ட்டி சம்திங் ஆகிடுச்சு. கோவிலாண்டி நைன் ஓ கிளாக் ஆகிடுச்சுங்க. வீட்டுக்கு வரும்போது நைன் ஓ கிளாக், ரெண்டு மணி நேரம் கோவிலில் வந்து பார்த்தீங்கன்னா சாமியெல்லாம் பார்த்துட்டு அங்கே எல்லோரும் சாப்பிட்டு வரதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஆயிடுச்சு. ஒம்பது மணிக்கு வந்துட்டோம். இப்போது டைம் வந்து பார்த்தீங்கன்னா நைட்டு பத்தரை மணி. சாமி வந்து பார்த்தீங்கன்னா அங்கேருந்து கிளம்பி இந்த தெருவில் வர்றதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா பத்தரை மணிங்க. பத்தரை மணி டென் ஃபார்ட்டி ஃபைவ் டைம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போது இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சாமிக்கு வந்து பார்த்தீங்கன்னா தீபார்த்தனை இங்கேருந்து கொடுப்போம். இந்த தெரு முடிஞ்சிச்சு, இந்த பிள்ளையார் கோயில் முடிஞ்சிட்டு அடுத்து எங்கள் தெருவில் இருக்கிறவங்களாம் வருவாங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நிற்கும் இந்த ஆட்டோவுக்கு பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா சாமி நிற்கும். இங்கே நாங்களாம் வந்து பார்த்தீங்கன்னா தீபார்த்தனை வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துட்டு நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு போவோம். அப்போ இந்த சாமி வந்து பார்த்தீங்கன்னா இங்கே எங்களுக்கு இங்கே முடிச்சுட்டு ஒரு ரவுண்ட் அடிக்கிறது வந்து நைட் ஆகிடும். இன்றைக்கி லாஸ்ட் நாள் இருந்தாலும் ரொம்ப லேட் ஆகும்னு நினைக்கிறேன். எப்படியும் பன்னெண்டு மணி ஆகிடும்னு நினைக்கிறேன். கடைசி நாள் இல்லையா? அவ்வளோதாங்க எங்கள் ஊர் திருவிழா இதோட முடிஞ்சுது. இப்போ சாமி வந்து பார்த்தீங்கன்னா இங்கேருந்து புறப்பட்டு போய் திருப்பி வந்து பார்த்தீங்கன்னா போய் வந்து பார்த்தீங்கன்னா கடைசியாக வந்து பார்த்தீங்கன்னா கோவிலாண்டு நின்றோம். அதோட திருவிழா முடிஞ்சுது. நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன அபிஷேகம் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். ஓகே, இந்த வீடியோவை பற்றி எங்கள் ஊர் திருவிழா பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட் சொல்லுங்கள். உங்கள் ஊரில் எப்படி பண்ணுவாங்க? நானே எங்கள் ஊரில் இதான் ரொம்ப நாள் கழிச்சு தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன். உங்களுக்கு எப்படி இருக்குன்னு நீங்களே சொல்லுங்கள். Thanks for வாட்சிங். Have a good day.